வாங்க ஒரு ராகி ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ ராகி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் ராகி அரைக்கிறனால அரைச்சிக்கலாம். 2 மணி நேரம் ஊற வச்சு நான் மாவு வீட்டில் அரைச்ச மாவு இருக்கிறனால அதை எடுத்துருக்கிறேன். அரை கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். அரை கிலோ மாவுக்கு ஒரு மூடி தேங்காய் துருகி அரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு மூடி எடுத்துக்கோங்க, துருகி அதோட சேர்த்துக்கலாம். இந்த ராகி மாவில் ஏகப்பட்ட வெரைட்டி செய்யலாம். அதில் இதுவும் ஒன்று. ஒரு 5 கிலோ ராகி வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம தேவைங்கிறப்ப என்னென்ன ரெசிபி வேணுமோ அதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் ராகி வாங்கி அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் கெடாது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் ஒரு மூடி துருகி எடுத்தாச்சு. இதை நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அப்புறம் ராகி மாவு கலந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சு. நீ ராகி மாவு அதோடு சேர்ந்து கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் விட்டு கலந்துட்டு அப்புறமா அதோடு சேர்த்திக்கலாம். ராகி மாவுக்குள்ள தண்ணி கலந்துக்கலாம். ஒரு கலக்கு கலக்கி அதோட எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காயோட ராகி மாவு தண்ணி கலந்து ஒரே சுத்துட்டு எடுத்தால் போது, எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி மாற்றி வச்சாச்சு. ஒரு 4 மணி நேரம் இருக்கட்டும், அப்புறமா செஞ்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். கலக்கி வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. நீ தாளிச்சிட்டு அப்புறமா செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கு. கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சிருக்கிற ஒரு 150 கிராம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவுக்குள்ள போட்டோம், இதுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப செவக்க வணக்க வேண்டாம், ஓரளவுக்கு வணங்கினா போது, எடுத்துக்கலாம். போது, இந்த அளவுக்கு வணங்கினது போது. நீ மாவோட கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு அப்புறமா செஞ்சுக்கலாம். நான் குட்டி இரும்பு சட்டி இருக்குது, அதில் செய்கிறேன். நீங்கள் ஆப்பு சட்டி இருந்தால் ஆப்பு சட்டியில் ஊற்றிக்கோங்க. ஊற்றுறக்க ஆரம்பிக்கலாம். ஊற்றுறப்ப குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. ஸ்லிம்லேயே வச்சு எடுத்துக்கலாம். வேகமாக தீ வைக்க வேண்டாங்க, அடி தீஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்குது. அதனால் ஸ்லிம்லேயே வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நீங்கள் திருப்பி போடுறனாலும் போடலாம், இப்படி எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நம்ம இட்லி, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது ஒரு ஹெல்த்தியான டிஷ். இது நம்ம இது ஒரு வேளை கலந்து செஞ்சுக்கலாம். கேழ்வரகு தேங்காய் ஆப்பம் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இது உளுந்தெல்லாம் தேவையில்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த டிஷ்ஷுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி ரொம்ப மேட்சாக இருக்குது. சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.